ஆமாம்,
இன்றைக்கு வந்து நாங்கள் சுட்டி சாப்பிட போகிறோம்.
சுட்டு சாப்பிடும். எரிப்புள்ள சுடுவாட்டுது.
வெட்டி வாழலையெல்லாம் வெட்டி வந்து அழகாக வச்சுக்காங்க ரதியம்மா.
வாழலையிலே வச்சிருக்கோம் பாருங்கோ.
ம் நல்லா இது அப்பா சுடுதா நல்லா கூட போய்த்து இங்க பாருங்க.
அப்பனே அப்பா கடவுளே. அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் ரதி.
நான் யோம்மா.
நான் சனு.
இப்போ எங்கே நிற்க வேண்டாம், மட்டக்களப்பு மாவட்டம் சுவர்ணோடி ஊற்றுனா நாங்கள் எங்களோட வாசமுத்தத்தில் நின்று இப்போ ஒரு நல்ல காணொளி உங்களுக்கு தரப்போகிறோம். என்ன காணொளி அப்படி சொல்லுமா?
அதாவது வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து ரதியம்மாட வீட்டை கிழங்கு விழுந்திக்கு, அதாவது முதல் முதல் மையரி கிழங்கு விழுந்திக்கு இல்லை ரெண்டாவது தரம் நம்ம ஏற்கனவே ஒரு க பிடுங்கிருக்கோம்.
முதல் முதல் ஓமா, இது இப்போ போட்டதுமா.
இப்போ போட்டதில் பெஸ்ட் தரம் போடுங்க அப்புறம்.
ஓமாம்
ஓகே, அதாவது வந்து நான் ரதியம்மாட வீட்டை மையரி கிழங்கு விழுந்திக்கு அதை வந்து நாங்கள் சொதியோ குழம்போ வைக்கல.
ஓமாம்,
இன்றைக்கு வந்து நாங்கள் சுட்டி சாப்பிட போகிறோம்.
சுட்டு சாப்பிட போகிறோம்.
அதாவது நெருப்பு மூட்டி அந்த நெருப்போட தணலில் வந்து நாங்கள் சுட்டு சாப்பிட போகிறோம்.
ஓமாம்.
மாமா சுட்டு சாப்பிட்ருக்கீங்களா?
ஆ,
இதுக்கு முந்தி
ஐயோ
நான் இப்போ இந்த நாளில் சுட்டு சாப்பிடலம்மா.
இதுக்கு முந்தி சாப்பிட்டீங்களா?
அதுக்கு முன் ஓ வந்து சாப்பிட்றீங்க.
எப்படி இருக்கும் சுட்டு சாப்பிடும்போது?
நல்லா இருக்கும்.
அதுக்கு வந்து ஒரு புளியோ அது சம்பளோ ஏதோ ஒன்றும் தேவையில்லை.
ஓ,
ஓமா,
தேவையில்லை.
நம்ம நெருப்பில் போட்டு சுட்டு சாப்பிட்டாலே அது பதத்துக்கு வந்து நல்லா அவிஞ்சி எல்லாம்
ஓ,
அது
டேஸ்ட்டாக வரும்.
வரும் வரும்.
மதம் படிக்கிறோட்டு படிக்கும் சுட்டோனி.
ம் அந்த சோழன் சுட்டு சாப்பிட்ற டேஸ்ட்டும் அந்த
ஓ
ஓமாம்
ஆமாம்.
கிழங்கு சுட்டு சாப்பிட்ற டேஸ்ட்டும் வந்து ஒரு வேறு லெவல் டேஸ்ட் உண்டு.
ஓ ஓமாம்
ம்.
அப்போ அந்த வகையில் வந்து நாங்கள் கிழங்கை வந்து பிடுங்கி அதை வந்து சுட்டு சாப்பிட போகிறோம்.
ஓமாம்
ஓ,
அதை தான் இந்த காணொலியை நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ம் ஓமாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும்.
போடக்கூடிய
இப்போ வாங்க கிழங்கு பிடுங்க போகலாம்.
வீடியோக்கு போகலாம் வாங்கோ.
ஆ, வாங்க, நான் இருக்கேன்.
ஓகே வாங்க கிழங்கு பிடுங்க போவோம்.
அம்மா இருக்கட்டும்.
ஆமாம்மா இருங்க, நாங்கள் கிழங்கு பிடுங்கிட்டு வாரோம்.
ஓ, நான் இருக்கேன்.
எவ்வளோ தரதிய மாதிரிக்கு
அங்கால தொங்கராவே பிடுங்கோ வாங்கோ.
எங்களை உங்களை கிடக்கா
இது
கனகாலமா நாட்டி நான் பார்க்கல எவ்வளோ காலம்.
இல்லையம்மா, இப்போ தை மாதம் தான்.
தை மாதம் வேண்டா, அஞ்சு மாதம் அஞ்சு ஆ
அப்படி இல்லை, அப்படியே இப்போ ஒரு பயிர் பன்னெண்டாம் மாதம்.
பன்னெண்டாம் மாதம் நாட்டினா நீங்கள்? அப்போ இப்போ அஞ்சாம் மாதம் போகுது. அப்போ ஆறு மாதமா நீங்கள் நாட்டி?
ம் பாப்பா இருக்கேன்.
ஆறு மாதம் வளர்ந்தா இருக்கு. எவ்வளோ தெரிக்கும் பாருங்க.
பிடிங்க பாப்பா மரத்தை வந்து
நல்ல பெரிய அடியை பாருங்களா.
நம்ம குட்டிக்கிழங்கு ஆமாம்.
குட்டி கிழங்கா பாப்போம்.
ஆமாம்.
எங்கே ஒண்டைங்க இல்லை?
ஐயோ, இது இந்த சும்மா போட்ட மாதிரி இருக்கேன்டையோ.
ஆ ஒன்றும் இல்லை இதில்.
வாரம் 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 சொல்லுங்க.
ஓகே இதில் ஒன்றும் இல்லை. அடுத்தது பார்ப்போம்.
என்ன ரஜிமா வரணும் அப்படிங்கிறதுக்கு?
பாப்பம்மா, நான் பிடிச்சி பாப்போம்.
கடவுளே, இருக்கி வராங்க.
ஐயோ இங்கே வரங்க, பரவாயில்ல.
என்ன கிழங்கு இருக்கி இந்த பிஞ்சுது.
இப்போ ஓட்ட மையரி. ஐயோ பிஞ்சுது. இப்போ ஓட்ட மையரி.
ம் அதுக்குள்ளே அரிக்கு ரதியம்மா.
ஆமாம்,
பாப்போம், கையை விட்டு பாப்போம்.
அப்படியா?
மண்பட்டி இருக்க மாட்டா, வட்டி பார்க்கலாம்.
மம்பட்டியால் எடுப்போம். ஆமாம்,
இதுக்குள்ளே அரிக்கும், இன்னும் அரிக்கும். அப்போ வேறு இடத்த பிடுங்கி பார்ப்போமா?
வேறு இடத்த பார்ப்போம்.
நான் பிடிங்கி பார்க்கியா?
ஆமாம்,
நான் பிடுங்கி பார்ப்போம், நான் பிடுங்கி பார்ப்பேன். ரெண்டு கையால் விடுங்க, நான் கிழங்கு விழுமா விடுறாங்க எல்லாரும்.
விடமாட்டேன்னு சொல்கிறாங்க.
ஓமா, பிடுங்கி பார்த்தா தான் தெரியும் விழுகுதா இல்லையாண்டு.
ம் பிடிங்கி பாருங்கம்மா. ஆ ஐயா, காணும் நம்ம காணும் தானே.
ஆ விழுந்தா இருக்கு. ஓகே, இவ்வளோ காணானே. ஒன்று ரெண்டு மூன்று அதில் நாலு.
நான் சொல்கிறது தானேம்மா.
நம்ம எத்தனை நாலு பேரும் ஆகிக்கோம்.
கணக்கான கிழங்கு எப்படி?
சரி, நாங்கள் வந்து கிழங்கு பிடிச்ச பார்த்தீங்களா? ரெண்டு கையால் விடுங்கண்ணா விழுமாண்டி சொன்னாங்க, விழுந்து.
ஆமாம், எங்கட எந்த கிழங்கு கொண்டு கட் பண்ணிட்டு கீழே.
உங்களோட இதில் உண்டு, ரெண்டு இதில் வாங்க எத்தனைக்கு உண்டு காணோம்.
ஆமாம் ஆ நல்ல ம் காணும்.
ஏன்னா அதிகமாக வாங்க. இதை வந்து நாங்கள் கிழங்க பிடுங்கியாச்சு.
ம்
கிழங்கு வடிவை வந்து கழுவி எடுத்து வெட்டணும்.
ஐயோ, கழுவக்கூடாது.
கழுவக்கூடாதா? அந்த மண்ணெல்லாம்
இல்லை, அது மண் இருந்தால் பரவாயில்ல.
பரவாயில்லையா?
ம் கழுவுனா கிழங்கு சுடுபடாது.
அது அப்படியே ஒன்று இருக்கேனே.
ஆமாம், ஓ சூப்பராக இருக்கு.
ஏற்கனவே ஈரம் தானே அதிகமாக மண்ணுக்குள்ளான இருந்தது.
ம்
இதை வந்து நாங்கள் வெட்டணும் இல்லை, அது கத்தி எடுத்து அழகாக வெட்டி எடுப்போம்.
ஆமாம்,
அழகாக வெட்டி எடுத்ததுக்கு பிறகு
அழகாய் வட்டி
கிழங்கு விழுந்துக்கோ.
இந்த நான் பிடுங்கினதில் பார்த்தீங்களா அதிகமாக பிடுங்கினது இதுதான்.
ஒற்ற அளவுல.
எடுத்தீங்களா கத்திய?
ஓமா, பலாக வெட்டுற கத்தி எடுத்தாச்சு.
ஓகே வாங்க, எடுத்தாச்சு விட்டும்.
கிழங்கு அடுப்பு கிட்ட கொண்டு போவோம்.
அடுப்பு கிட்ட நம்ம ஃபஸ்ட்டில் கொண்டு விரிக்கி.
கிழங்கொண்டு நிலத்துக்கு இருக்கு.
ஓகேயா? ஃபஸ்ட்டில் கொண்டு விரிக்கி நம்ம அழகாக வெட்டுவோம்.
ஆமாம்.
கொண்டு வாங்க பார்ப்போம் கத்தியை.
அதுக்கு ஓட்டு கீழே பத்து பேரில்
ஓகே, ம் ஒரு கிழங்கு. இது சின்ன கையால் எதிர்க்கலாம் போல.
ஆ
ம் ஓகே, மூன்று கிழங்கு நான் பிடுங்கினதில் அதிகமாக பிடுங்கினதில் இருக்கிட்டாங்களாம் கொண்டு உடஞ்சி.
இருக்குதாம்மா.
இது விதுக்கா சின்ன கிழங்கு, அது கொஞ்சம் கொழுப்பு கூட.
ம் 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 ஆமாம்
அப்படியே போடுறதா? நாங்கள் வந்து இப்போ தீனா வந்து அழகாக மூட்டிட்டோம்.
ஆமாம்,
தீனாவை பத்து தணலில் போடணும்.
தீனாவுக்குள்ளே போடணும். ம்
அட சாணம் உண்மையாக இப்போ எத்தனை ரெண்டு இதை பிடுங்கிருக்கு வேணடா.
ம் ரெண்டு
இதுல இப்போ ஒரு கிலோ கிட்ட வருமே அதிகமா.
ஒரு கிலோ வராது, அரை கிலோ வரும் ரதியம்மா.
அரை கிலோ வருமா?
ஒரு கிலோ வரும்.
பெருக்கணுமேம்மா.
எப்படி ரதியம்மா?
இது போய் பிஞ்சு போட நீ நம்ம பிடுங்கினது.
ஓ பெருக்கணும்,
போடுங்கம்மா.
தணல்லாம் போடணும்
மேலேயே போடக்கூடாது, இப்படி இதுக்குள்ளே ஊற்றணுமா? தணல் தணலுக்குள்ளே அதை எடுக்கலாடாப்பா.
ரதியம்மா. இப்போ நம்ம எப்படி எடுக்க போகிறோம்? திருப்பி எடுக்கலாமா?
ஆமாம், அதுதானே பூத்துரு.
அடுப்பு பற்ற வைக்கிறா? இப்போ பற்ற வைக்க கூடாது, தணல்ல வேணும்.
அது தணலுக்குள்ளே வேயிருமா? கணக்கு போட்டால் வேகா போல. ம் மற்றது
ஒரு ஒரு சைட்டை தான் பற்ற வைக்கணுமே.
பற்ற வைக்க கூட பற்றி போயிடும்.
இப்போ வந்து அப்படியே வச்சு நாங்கள் தணல்லையே வந்து பற்ற வச்சு எடுக்கணும். பற்ற வச்சு எடுத்தால் தான் வந்து கிழங்கு அந்த பதத்துக்கு வந்து அவிஞ்சு வரும்.
தணல் தான் சுடு விடணும்.
ம் ஆ நேரத்துக்கே வந்து அடுப்பை மூட்டிட்டோம். அதாவது தணலில் எடுக்கணும் தானே.
ஓமா ஓ சுடு விடட்டுமா?
கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கும்.
இருக்கும்.
கிழங்கோட வந்து நம்ம என்ன ரதியமாக சாப்பிட போகிறோம்? கிழங்கும்
கிழங்கும் இஞ்சி பிளாண்ட் இல்லாட்டி நம்ம டீ குடிப்போம்.
இஞ்சி பிளேண்டி வேணா.
ஆ மா இருக்கா ரதியமாக வர மாலை வாங்கி வச்சுட்டா. இரவையில் நமக்கு ம மழை விடு தானே, டீ குடிக்கிற சைடில் இஞ்சி பிள்ளைங்க குடிப்பேன் என்ன?
ஆமாம் ஆமாம்
அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்களா போட்டு தாங்க, பிரச்சனை இல்லை.
அடே உண்மையா இந்த விறகு எது இந்த மையரி கிழங்கு எது கண்டுபிடிக்கலாம் இருக்குடா.
ஓ எல்லாம் ஒரே கலரில் கிடக்கு.
ஆமாம், பசலை மணம் தானே, அதுதான் கருப்பாக இருக்கின்றது.
ஓ ம் உண்மையாக தான் அந்த ச- வெள்ளை தோலெல்லாம் வெள்ளை கலர்ல இருக்கும்.
ம் ஆமாம்.
இது பாருங்க கருப்பு கலர்ல இருக்கு.
ம்
அது மண்டை இதோ
அதுதான் பயணம்.
பசலை மண்டாங்க.
பசலை மண்டை என்ன
மசாலா மண்.
நம்ம இந்த மாட்டெரு ஆட்டெரு
ஆமாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா மக்களே, பிதுவை வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பை மூட்டி திரிக்காரு. ஒரு கையில் ஃபோனும் மற்ற கையில் அடுப்பை மூட்டி மூட்டி. என்னம்மா வி விது எப்படி இருக்கு? என்ன என்ன சுடுவாடு இல்லையா? விசிக்குனா தான் சுடுவாடுனே. நல்லா இருக்காரு விசிக்கி விசிக்கி.
இருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து புன்னகை நோகுதடி.
காலங்கள் போகும் தானே. நல்லா பாட்டு படிப்பீங்க இங்கே. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த தணலில் வந்து கிழங்கு வடியை வந்து அவி இது எங்கடா கிழங்கொண்டே காணல, இந்த அடகு அடியில் அடகு கிழங்கு. இன்றைக்கி வந்து அழகாக வந்து கிழங்கை வந்து சுட்டு சாப்பிட போகிறோம். என்னம்மா இது எப்படி போகுது?
ஓண்டா ஒரு மாதிரியா போகுது, பிரச்சனை இல்லை. எதிரிஞ்சனே மாதிரிலாம் அவிஞ்சிருக்கும்.
அவிஞ்சிருக்குமா?
ஓ
இந்த ஒன்றை எடுத்து இறக்கி வச்சிருக்கோள்
ஓ இது நம்ம இறக்கி வச்சிருக்கோம் ஆளை.
சுடுபட்டுட்டு அப்படியே இருந்தால் பற்றி போயிடு. என்ன வேக வேக இறக்கி எடுக்கணும்.
ம் அதிகமாக அங்கே பிளேண்டி போட்டு கொண்டிருக்காவு.
ஆ இஞ்சி பிளேண்டி
இதுவும் இஞ்சி பிளேண்டி, அழகான இஞ்சி பிளேண்டி போட்டு கொண்டிருக்காவு. அதிகமாக
குயிக்கா வாங்க.
குயிக்க ஓடி வாங்க, இங்கே எல்லாம் ரெடி ஆகுது.
வந்து கிழங்கு வந்து அழகாக வந்து சுடுபட்டு கொண்டு இருக்குது. உங்களை வீட்டையும் கிழங்குகள் இருந்தால் அந்த அவிச்சி சாப்பிட்றது, அடுத்து சொதி வச்சு சாப்பிட்றது இல்லாமல் சுட்டும் சாப்பிடுங்க.
உண்மையாக இந்த இந்த இது இருக்குல்லடா, கிழங்கு இருக்குல்ல, கிழங்கு சுட்டு சாப்பிட்றது நைன்டி கிட்ஸுக்கு ஒரு ஃபேவரட்டாக இருக்குண்டா.
ஓ நல்லா இருக்குண்டா கிழங்கு சுட்டு சாப்பிட்றது.
அதான் ரதியம்மா ஸ்டார்ட் பண்ணியிருக்கா இன்றைக்கு.
நல்லா விசுக்கி விசுக்கி இடி.
வேற என்ன செய்கிற? ஆனால் நெருப்பு வராது, தணல் மட்டும் வந்து கொண்டு இருக்கும்.
அம்மாம்மா வணக்கம்.
வணக்கம்.
என்ன நம்மளை கிழங்கு சுடுவாடாவலாம் கிடக்கு.
இவ்வளோ நேரம் போட்ட கிழங்கு சுடுவோடு இல்லையப்பா, நல்ல கிழங்கு அணி மாமாயிரி சுடுவோடு நல்லா
கிழங்கு சுடுவாடு அம்மாம்மா என்னண்டா தணல் கொஞ்சம் பத்துறது.
கொஞ்சம். ஓ ஆனால் கொஞ்சம் காணானே நம்மகிட்ட கட்டை கொல்லியில் கொஞ்சம் வச்சிருக்கிறேன். நான் பார்த்தேன் நெருப்பு தணல் மட்டையும் வச்சானே, அடுப்பும் கொஞ்சம் ஈரம்.
ம் இடைக்கடை மழை தானே, நான் இரவையில் மழை பெய்யும், பகலையில் நல்லா இருக்கும்.
மழை தானே. ஓ இன்னும் இப்போ பெய்ய போகுது மழை. இந்த வாரு வானத்தை.
இப்போ நல்லா இருண்டு வருது பாருங்க, வானமெல்லாம் இருண்டு வருது, மழையும் பெய்ய போகுது.
ஓ ஆ ஓ
அதான் கொஞ்சம் சிக்கலாக கிடக்கு.
ம் ஈரம் பெய்யுது, அடுப்பு ஈரம், கொள்ளி ஈரம்.
கொல்லியெல்லாம் ஈரமாக பெய்யுது, தணல் பிடிக்கல. எங்காருங்க தணலை வந்து பற்ற வச்சு கொண்டிருக்கேன் பீது.
அது இப்போ அமைஞ்சிருக்குமா?
நான் பார்த்தேன் ஒண்டை அவிஞ்சிருக்கி, ஒண்டை இறக்கி வச்சிருக்கேன்.
ஆ ஓ ஓ
மற்றது கொஞ்சம் தணல் காணாமல் இருக்கு. அது அவிஞ்சா தானே இறக்கணும். மழையும் பெற போகுது ஒரு பக்கம், அதான் கொஞ்சம் இதாக கிடக்கு.
ம் ம் சரி.
மழைக்கு முந்தைய நம்ம சுட்டு எடுத்துட்டோம்னா பிரச்சனை இல்லை.
ம் ம் அதுதான் நீரப்பா என்னப்பா
அதை தான் என்ன ரெண்டு தெரியும் ஆகி.
மழை அடிக்க
என்ன ரதியம்மா பிளேன் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா? என்னம்மா பிளேன் எல்லாம் எப்படி ரெடி பண்ணிட்டீங்களா?
புலண்டி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
இனி கிழங்கு எடுத்தா சரி.
ஆமாம்,
கிழக்க பார்த்து
வாங்க பார்ப்போம், கிழங்க பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. இங்கே கடந்து விது கடந்து கண நேரம் கூடிய ஊதுறாங்க கடந்து
என்ன தெரியலப்பா.
நமக்கு தரமாட்டான் போல விது சுட்டு.
இந்த ஒன்று சுடுபடுது போலம்மா.
ஒன்று சுடுபட்டு ரதியம்மா, அந்த இது எடுத்து வச்சிருக்கான்.
ஐயையோ சரி.
நல்லா சுடுபட்டுருக்கேன்.
ஓமா காட்டுவோம்.
நம்ம வந்து கடைசியாக வந்து செஞ்சு காட்டுவோம்.
ஆமாம் சுடுவாட்டிக்குமா.
இப்போ இதே வந்து
ஓ இப்போ சுடுவட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் எடுங்கம்மா.
இதே வந்து நம்ம இறக்கணுமே.
ம்
இறக்குமா?
இறக்கும்.
ஓகே பாருங்க பாப்போம். சுடுபட்டு தானே. கண்ணேரம் போட்டு நம்ம கண்ண நேரம் போட்டு நம்ம
பெருசா பார்ப்போனே. சுடு பட்டிக்கும் போலம்மா.
ஓ
இந்தா ஒன்று சுடுவாட்டி அதிகமாக.
ஆ ஆமாம் சுடுவாட்டி.
ஓகே சுடுவெடுத்து
ஐயய்யய்ய சுடுவாட்டுது
கடவுளே.
சுடும் பார்த்து.
சுடுவாட்டுது.
ம் சுடுவடுதா?
ஆ சுடுவாடு சுடு சுடுவாடு சுடுவாடு சுடுவாடுது சுடுவாட்டுது சுடுவாட்டுது சுடுவாட்டுது.
ஆ நல்லா நவிது. இங்கே வெடிச்சு வெடிச்சு வருது.
அடுத்து பாருங்கோ.
சுடுவடுது. ஓகே சுடுபடுது பார்த்து நெருப்பு சுடும்.
இருக்கா சுடுவாட்டுது சுடுவாடு சுடுவாடுது.
ஓகே அதுவும் சுடுவாடு தனியம்மா.
ஓகே
ஒன்று கிடக்கு கிடக்கட்டு.
சுடுபட்டு தானே.
சுடுவாட்டுது எரிப்புள்ள எரிப்புள்ள சுடுவாட்டுது.
வெற்றி வெற்றி நிச்சயம்.
ஓ
ஓகே விது ஒன்று கிடக்கு, அதையும் பார்த்து எடுத்துட்டு வாங்கலாம்.
ஓ
ஓம்
சரி சரி ஓகே.
வாங்க ரதியம்மா, அது சுடுபடம் போல. வாங்க விது.
சுடுவாட்டுமா.
இது வந்து இதை வந்து எப்படியம்மா ரதியம்மா நம்ம உடைக்கிற கத்தியாலையா இல்லை கையாலையா?
உடைக்கலாம்.
நம்ம கையாலாம் சுட்டு சாப்பிட போகிறோம்.
வாழலையில எல்லாம் வெட்டி
வாழலையிலே வச்சிருக்கோம் பாருங்கோ.
வாழலையெல்லாம் வெட்டி வந்து அழகாக வச்சுக்காங்க ரதியம்மா. பாருங்க வாழலையெல்லாம் வெட்டி
வச்சு இது ஓமா பாப்போம்.
இந்தியாவில் பிளேண்டி போட்டு வச்சுக்காங்க ரதியம்மா. இந்தியாவில் வாழலை எப்படி உடைக்கிற உடைச்சி காடுங்க. அப்பா நல்லா கூலாக போய்த்துனே,
இதுதான் உடைக்கணும்
நல்லா மணக்குது ரதியம்மா.
பாருங்க.
அப்பா நல்லா அவிஞ்சிட்டு அந்த மாதிரி பார்க்குறதுக்கு நல்லா சுடுபடுது ரதியம்மா.
ஐயய்யோ வேறு லெவல். ஐயய்யய்யய்யய்யோ ஐயோ சுடுவாட்டு தோடியா.
நல்லா கூழ் கிழங்கு அம்மம்மா
ஓ நான் சொன்னேனே நல்ல வெள்ளரி பழம் போல
கூட்கிழங்கு
நல்லா இருக்கு.
கூட்கிழங்கு இதே பாப்போனம்மா.
இங்க பாருங்க நல்லா கூலா அவிஞ்சிருக்கு.
ஐயய்யோ உதாயிர கிழங்கு. நாங்கள் என்ன நேரம் தெரியுமாம்மா முதல் நெல்லை வைக்கிறல்ல, நெல் நெல்லா வைக்கிறத தனத்தானேம்மான் முந்திரம் கொட்டையை சுடுற அதுக்குள்ளே அப்புறம் இந்த கிழங்கையும் போடுவோம் நாங்கள்.
ஆ
ம் நல்லா வெஞ்சிருக்கோம் உண்மை இஞ்சி பாரு.
ஐயோ இங்கே இருங்க நல்லா வந்துட்டு.
அங்கே.
இது புது கிழங்கா அங்கடா மக்காள். இது நான் இப்போ ஓட்ட கிழங்கா, இது
புதுக்கிழங்கு
ம்
பழைய அடியில் இப்போ ஓட்டிக்க.
அப்படியே தோல் உரியுது அதிகமாக.
ஓமான் பார்த்தீங்களா?
அப்படி என்ன கிட்ட தாங்க கொஞ்சம் சாப்பிடுவோம்.
இல்லை சாப்பிடுங்கோ.
சுடுபட்டா நல்லா கூலாக வரும்.
ஓமா
ம்
இங்கே அவிச்சி சாப்பிட்றத விட சுட்டு சாப்பிட்றது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓமா சுட்டு சாப்பிட்றது பார்த்தீங்களா அப்படிங்கண்டு.
ஆனால் அவிச்சி ஓ
மனமெல்லாம் சேர்ந்து நல்லா இருக்கு.
ஓமா
அதிகமாக சாப்பிட்டு பாருங்க.
நல்லா இருக்கும்.
சாப்பிடு பாட்டு.
அதோட அதிகமாக அழகான இஞ்சி பிள்ளைய நீங்கள் கொண்டு வந்துருக்காவு.
இஞ்சி பிள்ளைங்க நீங்கள் கொண்டு வந்தீங்க,
ஐயையோ வேற லெவல்.
இஞ்சி பிள்ளைங்க நீங்கள் கொண்டு வந்தீங்க ரதியம்மா.
ம்
இந்த இப்படி கிழங்குல எல்லாம் பார்த்த மாறலம்மா.
அதான் அதான்.
ம் இங்கே பாருங்க நல்லா கூலாக வந்து அவிஞ்சிருக்கு. மாப்போல் இருக்கு கிழங்கெல்லாம்.
மாட்டு தட்டுவேன் ஐயா.
ஓ அதையும் பாருங்க பாப்போம்.
ம் இப்படித்தான்.
இதே என்ன வைங்க என்ன கூலா இதா
ஐயையோ அப்பனே
ம்
நல்லா இதா அப்பா சுடுதா
அப்பா
ஓ
நல்லா கூலா போய்த்து.
கடவுளே கதிராமா.
இங்கே பாருங்க மாப்போல வருது. இங்கே அந்த கம்பு நடுவில் இருக்கிற கம்பை பார்த்தீங்களா ரதியம்மா? அது மட்டும் தானாக வருது.
ஐயோ
அந்த அளவுக்கு அவிஞ்சிருக்கு பார்த்தீங்களா?
எரிப்புள்ள கிடக்குற கடையை பாருங்கோ.
அந்த அளவுக்கு நல்லா அவிஞ்சி நல்லா கூலாக வந்துருக்கு.
ம் எப்படி?
ம் நல்லா இருக்கு. ஏனுங்க எப்படி கிடக்கு?
ம் நான் சொல்கிற கிழங்கு வேற லெவல்.
கொஞ்சம் கொஞ்சம் களைச்சி விட்டால் தான் சூடாகும் ரதியம்மா.
ம்
கொஞ்சம் சுடுது தானே. எப்படி இருக்கு ரதியம்மா?
நல்லா இருக்கு. உங்களுக்கு இதெல்லாம் நல்லா பிடிப்பு எங்களுக்கு.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
ம்
இதுக்கு வந்து என்னடா புளிக்கடையிலோ இல்லை சம்பளோ இது ஒன்றும் தேவையில்லை.
ஒன்றும் தேவையில்லை இது.
ம்
தானா
ஆனால் ஒரு சு ஒரு சுகனமானது.
சுட்டு சாப்பிட்ற நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ரதியம்மா.
அந்த தணலில் சுட்டு அந்த சாம்பல் எல்லாம் சேர்ந்து வாரின ஒரு இதுவாக இருக்கிறேன்.
ம்
நல்ல சுவையாக இருக்கும்.
அவிக்கிறதே மட்டும் நல்ல சூப்பர்.
கடுமையாக சுடுது ரதியம்மா.
ம்
கொஞ்சம் ஆற வச்சு சாப்பிட்டா தான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்.
ம் அதோட பிரியாணியும் குடிச்சு பார்ப்போம் என்ன.
ம்
அதோட சேர்ந்து பிளேண்டியும் குடிச்சு பாருங்க. கிழங்கும் பிளேண்டியும் சேர்ந்து
இது அது ஒரு சுவையாக இருக்குமா அந்த கிழங்கு?
ம்
எப்படி இருக்கு விது?
ஆ சுட்ட ஓ சுட்ட மரவள்ளி கிழங்குக்கும் இஞ்சி பிளேண்டிக்கும் சட்டப்படி இருக்கு உண்மையாக கிளைமேட்டுக்கு.
இஞ்சி பிளேண்டி வெடியா இருக்கு. இஞ்சி பிளேண்டியும் மரவள்ளி கிழங்கும் சும்மா வெடியா இருக்கும். என்ன
ம்
இப்படியா இருக்கும்.
அம்மம்மா கொடுத்து பார்க்கலையா? அம்மம்மா கொஞ்சம் ஆறுனது அப்புறம் சாப்பிடுவாங்க. என்ன?
ம் ஓகே மக்களே, நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள் நிறையம்மா.
ஆமாம்.
அதாவது ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி நாங்கள் இன்றைக்கி தரமான சம்பவம் ஒன்று செஞ்சுருக்கோம்.
இந்த கையெல்லாம் கறி.
<laughs> ஓகே, ஏதோ ஒரு வகையில் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும். அந்த காணொலியை பற்றி கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் இதை பற்றி என்ன.
ஆமாம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி போடக்கூடிய நோட்டீஸ் பிக்கெல்லாம் உங்கள் காணொலியில் வந்து எனக்கு என்னாண்டு நீங்கள் எடுக்கணும் கமெண்ட்ஸில்.
ஓ போடக்கூடி ஓ ரதியம்மாட சமையல் எப்படி இருக்கு மாதிரி அது இந்த இன்றைக்கு.
ம் இந்த எங்களோட மரவள்ளி தோட்டத்தில் பிடுங்கின நாங்கள் காசு கொடுத்து வாங்கலை இந்த கிழங்கு.
ம்
நம்ம
ம் ஓகே மக்களே, மற்றுமொரு காணொலியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம்.
சொல்லுகின்றோம்.
பாய்.
பாய்.